இயேசுவின் அன்பிற்கினியவர்களே, இன்று ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு அறிவிப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். மங்கள வார்த்தை சொன்ன விழா. ஆம், மார்ச் 25 என்றாலே ஆம் என்று சொல்லி அன்னை அதிசயத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தாள் என்ற அந்த அற்புத பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இவ்விழா 5ஆம் நூற்றாண்டிலிருந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எனவே இந்த விழா எதை நமக்கு மையப்படுத்த விரும்புகிறது என்றால், இறைவார்த்தைக்கு பணிந்திருந்து ஆம் என்று அதிசயம் நடந்த அந்த பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். ஏன் அன்னை ஆம் என்று சொன்னார்? அந்த ஆம் என்று சொன்ன வார்த்தையின் ஆழமான அர்த்தங்கள் தான் என்ன? பொதுவாகவே இந்த காதில் வாங்கி அந்த காதிலே வார்த்தைகளை விட்டு விட்டு செல்லுகிற மனிதர்கள் மத்தியில் மனு குலத்தின் மீது ஆழ்ந்த அன்பை கொண்டு ஆம் என்று சொல்லி வார்த்தையை செவிகளில் மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் உள்ளத்தளவிலும் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தை அதிசயத்தின் பாதையில் கொண்டு வந்து சேர்க்க உறுதுணையாக இருந்த நமது அன்னை மரியாளையும் நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு நாளாகவும் கருதப்படுகிறது. எனவே ஆம் என்று சொல்லிய இந்த அதிசய பெருவிழாவை பற்றி வார்த்தையோடு கடந்து சென்று சிந்திப்போம் வாங்க. பிரைஸ் இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் இந்த அதிசய பெருவிழாவிலே உங்களை நிறைவாக நிறைத்திட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, ஆம் என்று சொல்ல, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே நிகழட்டும் என்று சொல்லி ஆம் என்று அறிக்கையிடுகின்றாள் அன்னை மரியாள். எபிரேயர் புத்தகம் 4:12 சொல்லுகிறது, இறைவார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது. இந்த உயிருள்ள வார்த்தையை தனது வாழ்வாக்க அன்னை முயற்சி செய்தாள். அன்புக்குரியவர்களே, ஆம், மங்கள வார்த்தை கபிரியேல் தூதரால் இன்று அறிவிக்கப்படுகிறது. இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பீர், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர் என்று அறிக்கையிட்டு சொன்ன ஒரு அதிசய நாள். இந்த அதிசய நாளை, ஐயோ நான் கன்னியாயிற்றே, இது எப்படி நிகழும் என்று ஒரு தயக்கத்திலே அன்னை மரியாள் எழுந்த பொழுது கூட, ஆம், ஆண்டவரின் சித்தம் நிறைவேறட்டும் என்று அதிசயத்தை இந்த மண்ணுலகிற்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். இறைவார்த்தைக்கு பணிந்த அன்னை மரியாளை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்வாக்குவது சவால் மிகுந்ததாக இருந்தாலும் நம்ம அன்னை மரி ஆண்டவருடைய வார்த்தைக்கு பணிந்து நடந்தார் என்று திருவிவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது.
சந்தோஷப்படும்படியான நேரங்களில் மட்டுமல்ல, சங்கடப்படும்படியான சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று லூக்கா 1:38 தெளிவாக அன்னை மரியாள் சொல்லுகின்றார். ஆம், கன்னிப்பெண் கருவுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது சாத்தியமா? இந்த சமுதாயம் தான் என்ன சொன்னாலும் அவரை நம்ப போவதாக இல்லை. இருப்பினும் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்ற இறைவார்த்தை கேட்டவுடனே தன்னை அர்ப்பணித்தவர் தான் நமது அன்பு தாய் மரியா. நம் வாழ்விலும் இறைவார்த்தைக்கு பணிந்து வாழ்வதில் சங்கடங்கள், துன்பங்கள் வரலாம். ஆனால் பேதுரு சொல்லுவது போல வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் தானே உள்ளன என்று யோவான் 6:68 அறிக்கையிடுகிறார் என்பதை மனதில் கொண்டு விசுவசித்து வாழும்போது அன்னை மரியாவை உயர்த்தி ஆண்டவர் நம்மையும் உயர்த்துகிறார். ஆமாங்க, ஆம் என்று சொல்லி அதிசயம் நடந்ததல்லவா? இன்று புறக்கணிப்பு தான் அதிகமாக ஏறெடுக்கிறோம். உறவுகளை பிரிந்து வாழுகிறோம், சொந்தங்களை உருவாக்க முயற்சி செய்வதில்லை. ஆனால் இந்த மனுக்குலம் அழிவின் பாதையிலே சென்று கொண்ட வேளையில் அன்னையை தேர்வு செய்து இதோ ஒரு மங்கள வார்த்தை சொல்லி அன்னையை தன் பணிக்கென இறைவன் அழைத்த பொழுது இதோ உமது அடிமை என்று ஆம் என்று அறிக்கையிடுகிற அந்த அற்புதம் எத்துணை மிகுதியாக இருக்கிறது. எனவே நமது வாழ்விலும் அந்த இறைவார்த்தையிலே வேரூன்றி இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இறைவார்த்தையின்படி நடத்தல் நமக்கு முழுமையான ஒரு சொந்தங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. மரியா தன் வயிற்றில் இயேசுவை சுமந்து பெற்றெடுத்ததினால் மட்டுமே தாய் என்ற சொந்தத்தை பெற்றார் என்பது வரலாற்று உண்மை. ஆனால் உம் சொற்படி நிகழட்டும் என்று சொல்லி தன்னையே அர்ப்பணித்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடந்ததாலே இயேசுவின் தாய் என்ற சொந்தத்தை அதற்கு முன்னே பெற்று கொண்டிருக்கிறார் என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு வீட்டில் இயேசு போதித்துக் கொண்டிருந்த பொழுது இறைவார்த்தை கேட்டுக்கொண்டிருந்த மக்களை சுட்டிக்காட்டி, யாரெல்லாம் இறைவார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகிறார்களோ அவர்களே என் தாயும் சகோதரர்களும் ஆவார்கள் என்று லூக்கா 8:21 சொல்லுகிறார். அன்னை மரியாவிடம் முழுமையாக நடந்தேறி இருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த வார்த்தை நம்மை பெற்றவர்களும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளும் நம்மை மறந்து போகலாம். ஆனால் நம்மை எந்நாளும் மறவாத சொந்தக்காரர் இயேசுவே. நம் இயேசுவுக்கு சொந்தக்காரர்களாக மாற ஒரு வழி உண்டு. அது இறைவார்த்தையை கேட்டதிலும் அதன்படி நடத்ததிலும் தான். இந்த மங்கள வார்த்தை நம்மை ஆண்டவர் இயேசுவுடைய சொந்தங்களாக உருவாக்குகிறது. ஆம் என்று ஏற்றுக்கொண்ட அன்னையை போல நாமும் நமது வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற பொழுது ஆண்டவருடைய சொந்தங்களாக மாறுகிறோம். நாம் இயேசுவுக்கு சொந்தக்காரர்களாக மாற ஒரு வழி உண்டு. அது இறைவார்த்தை கேட்பதிலும் அதன்படி நடப்பதிலும் தான். எனவே இந்த பெருவிழா நமக்கு இரண்டு கருத்துக்களை சொல்லுகிறது. ஒன்று, வார்த்தையை கேளுங்கள். இரண்டு, வார்த்தையோடு நடங்கள்.
வார்த்தையை கேட்பது மட்டுமல்லாமல் அது வாழ்வாக்க முயற்சி செய்கிற பொழுது இந்த கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பு பெருவிழா மகிழ்வின் பாதையை நம்ம வாழ்விலே கொண்டு வருகிறது. ஆம் என்று அதிசயத்தை கொண்டு வந்த அதே அன்னை இன்று வாருங்கள், அவர் சொற்படியே நடங்கள் என்று நம்மை மீண்டும் அழைப்பு விடுகின்றார். பயணம் செய்வோம், வாழ்வில் ஆசீர் என்றென்றும் தொடரட்டும். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இந்த மங்கள வார்த்தை பெருவிழா, கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பின் இந்த பெருவிழாவை நாங்கள் நம்பிக்கையோடு கொண்டாடுகிற இந்த வேளையில் இப்பெருவிழா எங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலே இறைவார்த்தைப்படி நடப்பதையும் அதை கேட்டு வாழ்வாக்குவதும் தான் எங்களுக்கு அதிசயத்தை சேர்க்கும் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்க்கையிலே நாங்களும் ஆம் ஆண்டவரே உமது பிள்ளைகள் என்பதை நாங்கள் முற்றிலுமாக உணர்ந்து கீழ்ப்படிந்து வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.